அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பூதேவி நாயகி சமேத லவண வர்ஜித ஸ்ரீனிவாச பரபிரம்மனே நமக. 108 திவ்ய தேசங்களில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம் பூமாதேவி சமேத oppiliappanperumalkovil சோழநாடு 13வது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. 108 திவ்ய தேசங்களில் oppiliappan கோயிலில் மட்டும் உப்பில்லாத பிரசாதம் வழங்கப்படுவது தனிச்சிறப்பாகும். திருவிண்ணகரம், தென் திருப்பதி, oppiliappan கோவில் என்று இத்தலம் சிறப்பு பெற்றுள்ளதால் இப்பெருமாளுக்கும் தனி சுப்பிரபாதம் உண்டு. மூலவர் oppiliappan. இவரை ஸ்ரீனிவாசன், திரு விண்ணகரப்பன், oppiliappan எனும் திருநாமங்கள் கொண்டும் அழைக்கிறார்கள். தாயார் பூமாதேவி. உற்சவர் பொன்னப்பன். தீர்த்தம் அகோராத்திர புஷ்கரிணி. இரவு பகல் என்றில்லாமல் 24 மணி நேரமும் நீராடலாம் என்பதால் அகோராத்திர தீர்த்தமாயிற்று. மற்றும் ஆர்த்தி புஷ்கரிணி, சார்ங்க தீர்த்தம், சூரிய தீர்த்தம், இந்திர தீர்த்தம். கோலம் கிழக்கு நோக்கிய திருமுக மண்டலத்துடன் திருப்பதி வெங்கடாஜலபதியை போன்று நின்ற திருக்கோலத் தோற்றம். விமானம் சுத்தானந்த விமானம், விஷ்ணு விமானம் என்றும் பெயர். காட்சி கண்டவர்கள் மார்க்கண்டேயர், காவேரி, கருடன், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், பொய்கையாழ்வார் மற்றும் பேயாழ்வார் என 4 ஆழ்வார்களாலே மொத்தம் 47 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. பிரம்மாண்ட புராணத்தில் தன் தந்தையாகிய பிரம்மனிடம் நாரதர் இத்தலத்து மேன்மையை வினவ நாரதனுக்கு சொல்வது போல் இத்தல வரலாறு பேசப்படுகிறது. ஒரு சமயம் திருத்துழாய் தேவி திருமாலிடம், லக்ஷ்மி பிராட்டியை மட்டும் மார்பில் தாங்கியுள்ளீர்கள், எனக்கும் அது போன்ற சிறப்பு வேண்டும் என கேட்க, கடுந்தவம் புரிந்து என் மார்பில் இடம்பெற்ற லக்ஷ்மி மீண்டும் பூவுலகு சென்று பூமாதேவி என்ற பெயருடன் காவிரி கரையில் தோன்றவிருக்கிறாள். அவளுக்கு முன்பாகவே நீ சென்று துளசி செடியாக அங்கே தோன்றவும். உன் மடியில் லக்ஷ்மி அவதரிப்பாள். பின்னொரு நாள் நான் லக்ஷ்மி தேவியை ஏற்றுக்கொள்வேன்.
லக்ஷ்மி அவதரிப்பதற்கு நீ ஆதாரமாக இருந்தபடியால் லக்ஷ்மியை விட சிறந்த பேற்றினை பெறுவாய். லக்ஷ்மி தேவியின் அருளை கூட கடும் தவத்திற்கு பின்பே ஒருவன் அடைய முடியும். ஆனால் உன் துளசி இதழ்களால் என்னை பூஜிப்பவர்கள் அஸ்வமேத யாகத்திற்கு உண்டான பலனை பெறுவார்கள். உன் வனத்தை உறைவிடமாக கொண்டு உறைபவர்கள் வைகுண்டம் பெறுவார்கள். எப்போதும் நீ என் நெஞ்சை அலங்கரிக்கும் மாலையாவாய். துளசி மாலையை ஏற்றுக்கொண்ட பின்புதான் நான் லக்ஷ்மி தேவியை மணம் புரிவேன் என்று அருள திருத்துழாய் தேவி உடனே அவ்விடம் வந்து துளசி செடியாக மலர்ந்தாள். இந்த சமயத்தில் மிருகண்டு மகரிஷியின் மகன் மார்க்கண்டேய மகரிஷி மகாலட்சுமி தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்று தவம் இருந்தார். அப்போது பூமாதேவி குழந்தை வடிவில் ஒரு துளசி செடி அருகே இருப்பதை கண்டார். லட்சுமியின் அம்சமாக குழந்தை இருப்பதால் குழந்தைக்கு திருத்துழாய் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். அப்பெண் பருவ வயதை அடைந்ததும் திருமால் ஒரு முதியவர் வேடம் தாங்கி முனிவரிடம் பெண் கேட்டார். அப்போது மார்க்கண்டேய மகரிஷி சிறிய பெண் என்பதால் தன் மகளுக்கு உணவில் சரியாக உப்பு போட்டு கூட சமைக்க தெரியாது என்று கூறுகிறார். உப்பில்லாத சமையலாக இருந்தாலும் அதை ஏற்க தயாராக இருப்பதாக திருமால் கூறியதால் அவருக்கு பெண் கொடுக்க சம்மதம் தெரிவித்தார் மார்க்கண்டேய மகரிஷி. வந்திருப்பது திருமால் என்பதை ஞான திருஷ்டியால் அறிந்தார். அவருக்கு சங்கு சக்கர கதாதாரியாக பெருமாள் காட்சியளிக்க மார்க்கண்டேயர் கன்னிகாதானம் செய்வித்து தமது மாப்பிள்ளையாக ஏற்றுக்கொண்டார். உப்பில்லா பண்டத்தை உகந்து நாம் ஏற்போம் என்று பெருமாள் சொன்னதாலேயே இன்றும் உப்பில்லா பண்டங்களையே பெருமாளுக்கு நிவேதனமாக சமர்ப்பிக்கப்படுகிறது. உப்பு சம்பந்தப்பட்ட பதார்த்தங்களை இக்கோவிலுக்குள் எடுத்துச் செல்பவர்கள் கடும் நரக வேதனை பெறுவர் என்று புராணங்கள் உரைக்கின்றன. இதனால்தான் இப்பெருமானுக்கு oppiliappan எனவும் திருநாமம் அமைந்தது என்பர். பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்து மிளிரும் அழகுடன் சுத்தானந்த விமானத்துடன் கூடிய கருவறையில் திருப்பதி வெங்கடாஜலபதியை போன்று நின்ற திருக்கோலத்துடன் oppiliappan கிழக்கு திசை நோக்கி சுமார் 9 அடி உயரத்தில் எழுந்தருளி இருக்கிறார். பெருமாளுக்கு வலதுபுறம் கீழே மண்டியிட்டு வணங்கும் திருக்கல்யாண கோலத்துடன் அருளும் தாயார் பூமாதேவி பூமி நாச்சியார் என்றும் அழைக்கப்படுகிறார். தாயாருக்கு தனி சந்நிதி கிடையாது. இவர்களுக்கு இடதுபுறம் பெருமாளுக்கு கன்னிகாதானம் செய்து வைத்த மார்க்கண்டேய மகரிஷி அமர்ந்து வணங்கும் நிலையில் உள்ளார். திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமிக்கு செய்து கொண்ட பிரார்த்தனைகளை அவரின் அண்ணனான இத்தல சீனிவாச பெருமாளிடம் செலுத்தலாம். ஆனால் இங்கு பிரார்த்தனை செய்து கொண்டு திருப்பதியில் செலுத்தக்கூடாது என்பது ஐதீகம். 5 நிலை ராஜகோபுரங்களுடன் அமைந்துள்ள இக்கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் தெற்கு புறத்தில் என்னப்பன் சந்நிதி அமைந்துள்ளது. வடக்கு பகுதியில் மணியப்பன் சந்நிதி, அர்த்த மண்டபத்தின் முன்புறத்தில் தேசிக சந்நிதி, நடவான மண்டபத்தில் கருடன் சந்நிதி, மகா மண்டபத்தில் ராமானுஜர், ஆழ்வார்கள், ஆஞ்சநேயர், ராமர் சந்நிதிகள் உள்ளன. வடமொழியில் இத்தலம் வைகுண்டத்திற்கு சமமானதாக பேசப்படுகிறது. எனவே இதனை ஆகாச நகரி என்று வடநூல்கள் கூறுகின்றன. வைகுண்டத்தில் ஓடக்கூடிய விரஜா நதியே நாட்டாறு தட்சிண கங்கை என்ற பெயரில் இங்கு ஓடுவதாக ஐதீகம். புரட்டாசி, ஐப்பசி, பங்குனி பிரம்மோற்சவங்களில் பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம், ஆராதனைகள் நடைபெறும். அன்றைய தினங்களில் பல்வேறு வாகனங்களில் பெருமாள் எழுந்தருள்வார். தேரோட்டம், திருக்கல்யாண வைபவம், ஸ்ரீராம நவமி உற்சவ தினங்களில் ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். ஸ்ரீராம நவமி உற்சவத்தில் 11 நாட்கள் ராமபிரான், சீதா பிராட்டி, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். நிறைவு நாட்களில் மாப்பிள்ளை அழைப்பு, சீதா கல்யாணம், ராமர் கனகாபிஷேகம், பட்டாபிஷேகம், ஆஞ்சநேயர் கனகாபிஷேகம் நடைபெறும். மார்க்கண்டேய மகரிஷியிடம் பெண் கேட்டு திருமால் வந்தது பங்குனி மாத திருவோண தினம் ஆகும். திருமணம் நடைபெற்றது ஐப்பசி மாத திருவோண தினம் ஆகும். இதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு மாத திருவோண தினத்தில் திருமால் சந்நிதியில் அகண்ட தீபம், வால் தீபம் ஏற்றப்படுகிறது. ஆவணி திருவோண தினத்தில் காலையில் கருட வாகனத்தில் எழுந்தருளி உதய கருட சேவையாக நாட்டாறு தீர்த்தத்தில் தட்சிண கங்கை என்ற பெயரில் நீராடுகிறார். ஒருபோதும் தன் மகளை விட்டு பிரியக்கூடாது என்று மார்க்கண்டேய மகரிஷி திருமாலை கேட்டுக்கொண்டதால் பெருமாள் பிராட்டியை பிரியாமல் இருப்பார். அவருடன் இணைந்து பவனி வருவது இன்றும் நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தில் தங்கக்குடம் கொண்டே திருமஞ்சனத்திற்கு தீர்த்தம் எடுக்கப்படுகிறது. அனுமனுக்கு தங்க வாள், வைரக்கிரீடம் அணிவிக்கப்படுகிறது. மார்க்கண்டேய மகரிஷி வழிபட்ட தலம் என்பதால் இத்தலத்தில் ஆயுள் விருத்தி மிருத்யுஞ்ச ஹோமம் நடைபெறுகிறது. தென் திருப்பதி என அழைக்கப்படுவதால் இங்கு அதிக அளவில் திருமணங்கள் நடத்தப்படுகின்றன. இக்கோவிலில் வேண்டிக் கொண்டால் தம்பதியருக்குள் மன ஒற்றுமை அதிகரிக்கும், சகிப்புத்தன்மை கூடும் என்பது நம்பிக்கை. வேண்டுதல் நிறைவேறியவர்கள் சுவாமிக்கு திருமஞ்சனம் செய்வித்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகிறார்கள். இத்தலத்தில் உள்ள பூமி நாச்சியார் சமேத உப்பிலியப்பனை பசுனை தீபம் இட்டு துளசி பத்திரம் கொண்டு வழிபட வாழ்வில் வளமும் நலமும் நிறையும் என்பது ஐதீகம்.
மீண்டும் ஒரு திவ்ய தேசம் தொடரும். ஓம் நமோ நாராயணாய. நன்றி.